ஆற்காடு வட்டார கல்வி அலுவலகம் முன்பு அனைத்து தொடக்க நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டது, பணியிட மாறுதலுக்கான இருநூற்று நாற்பத்தி மூன்று அரசாணையினை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் எனவும், ஆசிரியர்களின் பதவி உயர்வுக்கு டெட் தேர்வு முறையினை ரத்து செய்ய வேண்டும் எனவும், பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை களைத்திட வேண்டும், சிபிசிஎஸ்இ திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பள்ளி பட்டதாரி தலைமை ஆசிரியருக்கு பணி உயர்க்கு கரண் விடுப்பு தடையாணை நீக்குக. கரண் விடுப்பு தடையாணை நீக்குக.
போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். மாலை நேரத்தில் வச்சா கிடைக்கிற மாதிரியும் நம்மளை பாய்காட் பண்ற மாதிரி தான் இருக்கு. நீ ஒன்று கேட்டா அவங்க ஒன்று கொடுக்குறாங்க. அதை கேட்பியா, இதை கேட்பியா? பெருந்திரளான ஆசிரியர்கள் ஏதோ வந்து பார்த்தா அந்த முப்பது பேர், முப்பத்தோரு பேர்.
இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜீவோ.